ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ரெண்டே முடிவுகள்தான். ஒன்று விஜய் ஆட்சி அல்லது தொங்கு சட்டமன்றம். டெல்லி தனியார் நிறுவனம் எடுத்த கருத்து கணிப்பில் அதிர்ச்சிகரமான தகவல்கள். இந்த முறை அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுகிறது. பாஜக மேலிடத்தின் திட்டம் தவிடுபொடியா? தமிழகத்தில் மறு தேர்தல் நடந்தால் யாருக்கு லாபம்? தமிழக அரசியல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை நெருங்கும் போது இதுவரை இல்லாத அளவில் ஒரு பரபரப்பான திருப்புமுனை சந்தித்துள்ளது. பாரம்பரியமாக திமுக விஸ் அதிமுக என இருமுனை போட்டியை கண்ட தமிழகம் தற்போது விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் வருகையால் ஒரு முப்பரிமாண போட்டிக்களமாக மாறியுள்ளது. இந்த மாற்றத்தின் விளைவாக தேர்தல் முடிவுகளில் இரண்டு தெளிவான சாத்தியக்கூறுகள் மட்டுமே இருக்கக்கூடும் என்று ஒரு டெல்லி தனியார் நிறுவனம் சமீபத்தில் நடத்திய கருத்து கணிப்பு அதிர்ச்சி தகவல்களை வெளியிட்டுள்ளது. அதில் ஒன்று, விஜய் தலைமையில் தவெக ஆட்சி அமைப்பது, அல்லது இரண்டு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் அறுதி பெரும்பான்மை இல்லாமல் தொங்கு சட்டமன்றம் அமைவது. சமீபத்தில் வெளிவந்த சில கருத்து கணிப்புகள் தமிழக அரசியல் போக்கு பற்றிய முக்கியமான தகவல்களை வெளியிடுகின்றன. தற்போதைய கள நிலவரப்படி விஜயின் தவெக அதிமுகவின் பாரம்பரிய வாக்குகளையும் திமுக மீது அதிருப்தி கொண்ட நடுநிலை வாக்குகளையும் கணிசமாக பிரிக்கும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதிமுகவில் ஏற்பட்டுள்ள உட்கட்சி பிளவு மற்றும் தவெகவின் நேரடி வாக்கு பிரிப்பு ஆகியவற்றால் அதிமுகவின் வாக்கு வங்கி பெரிதும் பாதிக்கப்படும் வாய்ப்பு உள்ளது. இதனால் பல தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது நான்காவது இடத்திற்கு தள்ளப்படலாம் என்ற அச்சம் அதன் தலைமைக்கு ஏற்பட்டுள்ளது. நடிகர் விஜயின் கவர்ச்சி, மிஸ்டர் கிளீன் அரசியல் மற்றும் இளைஞர்களின் ஆதரவு ஆகியவற்றின் பலத்தால் தவெக திடீரென பெரிய வாக்கு சதவீதத்தை பெற்று திமுக மற்றும் அதிமுகவுக்கு போட்டியாகவோ அல்லது ஒரு பிரதான எதிர்க்கட்சியாகவே உருவெடுக்கலாம் என்று கணிக்கப்படுகிறது. தமிழகத்தில் வலுவான கூட்டணி அமைத்து திமுகவின் வெற்றியை தடுத்து அதன் மூலம் எடப்பாடி பழனிசாமியை தங்கள் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும் என்று பாஜக மேலிடம் திட்டம் தீட்டியிருந்தது. இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக இபிஎஸ்ஸின் எதிர்ப்பாளர்களான ஓபிஎஸ், டிடிவி போன்றோரை என்டிஏ கூட்டணியில் இணைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன சமீபத்தில். ஆனால் தவெகவின் எதிர்பாராத எழுச்சியும் அதிமுகவின் வாக்கு வங்கி சிதறலும் அதிருப்தியாளர்களை இணைத்தாலும் அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி பின்னடைவில் தான் இருக்கும் என்று கூறப்படுகிறது. எனவே டெல்லி மேலிடத்தின் திட்டத்தில் பெரிய பின்னடைவு தற்போது ஏற்பட்டுள்ளது. தேர்தல் ஒரு நான்கு முனை போட்டியாக, அதாவது திமுக விஸ் அதிமுக விஸ் தவெக விஸ் நாம் தமிழர் என மாறினால் எங்கும் யாருக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்காமல் தமிழக அரசியலில் பாஜகவின் இலக்கு இலக்கு சிதைந்து போகும் அபாயம் உள்ளது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை கொண்ட தமிழக சட்டமன்றத்தில் ஆட்சி அமைக்க நூற்றி பதினெட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றதாக வேண்டும். ஒருவேளை எந்த கட்சிக்கும் இந்த எண்ணிக்கை எட்ட முடியாமல் போனால் தமிழகத்தில் தொங்கு சட்டமன்றம் என்ற சூழல் ஏற்படும். இச்சூழலில் அரசாங்கம் அமைக்க ஒருவித குதிரை பேரம் அல்லது அரசியல் நில நிலையற்ற தன்மை நிலவலாம். சிறிய கட்சிகள் அல்லது சுயேட்சைகளின் ஆதரவை பெறுவது கட்டாயமாகும். அதிக இடங்களை பெறும் கட்சி மற்ற கட்சிகளுடன் இணைந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இச்சூழலில் ஓபிஎஸ், டிடிவி போன்றோர் அவர்கள் பெற்ற இடங்களை பொறுத்து பேரம் பேசும் சக்தியாக மாற வாய்ப்புள்ளது. தொங்கு சட்டமன்றம் ஏற்பட்டு ஒரு நிலையான ஆட்சி எந்த கட்சிக்கும் அமைக்க முடியாமல் போனால் வேறு வழியின்றி சில காலத்திற்குள் மறுதேர்தல் நடத்த வேண்டிய நிலை வரலாம் தமிழகத்தில். இது மிகவும் அரிதான ஒன்றுதான் என்றாலும் அரசியல் ஸ்திரத்தன்மையை கருத்தில் கொண்டு இதற்கான வாய்ப்பும் உள்ளது. மறு தேர்தல் நடந்தால் அது நடிகர் விஜயின் தவெகவுக்கு தான் லாபமாகவே அதிக வாய்ப்புள்ளது. முதல் தேர்தலில் தனக்கு போதிய இடங்கள் கிடைக்காமல் போனாலும் திராவிட கட்சிகளின் ஆதிக்கத்தை உடைத்த பெருமை விஜய் அவர்களுக்கு கிடைக்கும். குறுகிய காலத்தில் மறு தேர்தல் வரும்போது மாற்றத்தை விரும்பும் மக்கள் குழப்பங்கள் நிறைந்த பழைய கட்சிகளை தவிர்த்து விஜய்க்கு அதிக இடங்களை கொடுத்து ஒரு தெளிவான ஆட்சியை ஏற்படுத்த முனைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவுகள் தமிழகத்தில் இதுவரை காணாத ஒரு புதிய அரசியல் சகாப்தத்தை உருவாக்கும். தேர்தல் களத்தில் உள்ள போட்டியின் காரணமாக தேர்தல் முடிவுகள் இரண்டு தெளிவான பாதைகளை மட்டுமே சுட்டிக்காட்டுகின்றன. ஒன்று, விஜயின் ஆ எழுச்சி மற்றும் தனிப்பெரும் கட்சி ஆட்சி, அல்லது இரண்டு, மூன்று கட்சிகளும் வாக்குகளை பிரித்து யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத தொங்கு சட்டமன்றம். திராவிட கட்சிகளின் பாரம்பரிய அரசியலுக்கும் விஜயின் மாற்று அரசியலுக்கும் இடையான இந்த போட்டி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது தமிழக அரசியலில்.